பகல் நேரத்தில் மட்டும் பாட மறுக்கும் பறவை. மிகவும் அழகாக பாடும் ஒரு பறவையை ஒரு சிறுவன் வளர்த்து வந்தான். அந்த பறவை பாடுவதை நண்பர்களிடம் காட்டி பெருமை கொள்ள வேண்டும் என நினைத்தான். ஆனால் அந்த பறவை பகல் நேரத்தில் வாயை திறக்காது, இரவு நேரத்தில் மட்டுமே பாடும். அதனால் அந்த சிறுவன் ஏமாற்றம் அடைந்தான். அதை பார்த்து கொண்டிருந்த ஆந்தை பறவையிடம், பாவம் அந்த சின்ன பையன் அவனுக்காகவாது ஒரு நாள் பாட வேண்டியதுதானே என்று கேட்டது. அதற்கு அந்த பறவை சொன்னது, இப்படித்தான் ஒரு நாள் பகல்ல பாடினப்போ இந்த பையன் என்ன புடிச்சிட்டு வந்துட்டான். ராத்திரியில யாருமே இல்லாதப்போ பாடியிருந்தா நான் மாட்டியிருக்க மாட்டேன். அதனாலதான் நான் பகல்ல பாடுறதே இல்ல என்று சொன்னது. அதற்கு அந்த ஆந்தை சிரித்துக்கொண்டே, இனி பாடுன என்ன பாடலன்னா என்ன, அதுதான் மாட்டிக்கிட்டியே என்று சொன்னது. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பே யோசிக்க வேண்டும். அதை செய்துவிட்டு இனி இதை செய்யவே மாட்டேன் என கவலைப்படுவதால் எந்த பயனும் இல்லை. அனைத்து நேரத்திலும் இரண்டாம் வாய்ப்பு கிடைக்காது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீதிபதிக்கு சிறுமியிடம் கிடைத்த பெரிய பாடம். அவசரமாக கிளம்பிக் கொண்டிருந்த நீதிபதி கணேசனை மகனுடைய அலறல் கோவப்படுத்தியது. தன் அக்காவின் கையிலிருந்த பொம்மைதான் வேண்டும் என அடம் பிடித்து அழுது கொண்டிருந்தான் அவன். கணேசன் சொல்லிக்கொண்டே, தம்பிக்கு அந்த பொம்மையை கொடுத்து தொலைச்சாதான் என்ன என்று தம் மகளின் முதுகில் ஓங்கி ஓர் அறை வைத்தார் அவர். அதற்கு மகள் கூறினாள், அந்த பொம்மை உடஞ்சிருக்குப்பா, ஆணி தம்பி கையை கிழிச்சிடுன்னு தான் கொடுக்கலே, அதை புரிஞ்சுக்காம அடிச்சிட்டீங்க, பரவாயில்ல. கோர்ட்டிலையும் இது மாதிரி என்ன ஏதுன்னு விசாரிக்காம யாராவது நல்லவருக்கு தண்டனை கொடுத்திடாதீங்க என்று கூறினாள் அவள். தம் பெண் முன் குற்றவாளியாக தலைகுனிந்து நின்றார் நீதிபதி கணேசன். இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பு ஒரு முறைக்கு பல முறை சிந்திக்க வேண்டும். தீர விசாரிக்காமல் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. பெற்றோரின் அன்பின் ஆழம். ரப்பரை பார்த்து பென்சில் சொல்கிறது, ஒவ்வொரு முறை நான் செய்யும் தவறுக்கும் என்னை சுத்தப்படுத்தி தூய்மையாக்கி விடுகிறாய். ஆனால் என்னை சுத்தம் செய்யும் போது நீ கரைந்து கொண்டே போகிறாயே, அது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. ரப்பர் அதற்கு சொன்னது, அது என் கடமை, நான் படைக்கப்பட்டதே அதற்குத்தான். என்னை கண்டு நீ வருந்த வேண்டாம். இதில் எனக்கு முழு மகிழ்ச்சி. என்னால் உன் தவறுகள் அழிக்கப்பட்டு நீ திருத்தங்களுடன் முன்னேறி சென்றால் அதுவே என் வெற்றி. நான் கரைவதைப் பற்றி எனக்கு கவலை இல்லை என்றது. அந்த ரப்பர் வேறு யாரும் இல்லை, நம் பெற்றோர்தான். அவர்கள் ஆயுள் முடியும் வரை நம் தவறுகளை திருத்திக் கொண்டே இருப்பார்கள். நம் மீது பொறாமைப்படாத இரு உள்ளங்கள் நம் பெற்றோர்கள். சாவி மற்றும் சுத்தியல் வெற்றியின் ரகசியம் இதுதான். ஒரு நாள் சாவியை பார்த்து சுத்தியல் கேட்டது, உன்னை விட நான் வலிமையானவனாக இருக்கிறேன். ஆனாலும் ஒரு பூட்டை திறக்க நான் மிகவும் சிரமப்படுகிறேன். ஆனால் நீ சீக்கிரம் திறந்து விடுகிறாயே, அதெப்படி? அதற்கு சாவி சொன்னது, நீ என்னை விட பலசாலிதான், அதை நானும் ஒப்புக்கொள்கிறேன். பூட்டை திறக்க நீ அதன் தலையில் அடிக்கிறாய். ஆனால் நான் பூட்டின் இதயத்தை தொடுகிறேன் என்றாதம்.
இந்த கதையின் கருத்து என்னவென்றால், வலிமையானவராக இருப்பது மட்டும் போதாது. உண்மையான வெற்றி நுண்ணறிவும் உணர்ச்சிபூர்வமான அணுகுமுறையும் கொண்டவராக இருக்க வேண்டும். சுத்தியல் பூட்டைத் திறக்க அதன் தலையை அடிக்கிறது. ஆனால் சாவி அதன் இதயத்தைத் தொடுகிறது. இதனால் பூட்டு திறக்கிறது. இது நம் செயல்களில் அறிவும் பொறுமையும் சரியான அணுகுமுறையும் முக்கியம் என்பதை இது எடுத்துக்காட்டுகிறது. இது போன்ற நல்ல கருத்துக்களை கதைகளின் மூலம் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.